தங்க காசு.
பழனி மாடு அவனியாபுரம் பரிசு போட்டு சொல்லு. பரிசு
அண்ணாச்சி உனக்கு எத்தனை மட்டும் வருது?
போட்டு பரிசு போட்டு மாப்பிள்ளை பரிசு போட்டு விடுங்க அதுக்கு.
எல்லாத்துக்கும் வந்துட்டே இருக்கு. நீயா எத்தனை மாடு வளர்க்குன்னு தெரியலையே.
மாடு அவுத்து விடுங்கப்பா சீக்கிரமா, ரொம்ப ஸ்லோவா இருக்கு.
சிரிச்சுக்கா பொன் சிரிப்பா. தங்க காசு பாப்பி வழங்க தங்க காசு, அமைச்சர் வழங்க கிஃப்ட் பாக்ஸ், பாப்பி வழங்க தலகாணி, காவேரி வழங்க அண்டா.
ஸ்லோவா போகுது, சீக்கிரமா அவுத்து விடுங்க.
இந்த மாடு
சிரிச்சுக்கா பொன் சிரிப்பா சிரிச்சுக்கா. ஓ போன மாடு என்ன பிரச்சனை? வாங்கிக்க வேண்டாம் குத்துறேன். வாடா வா குத்துறேன். வா வாங்கிக்க தம்பி, உனக்கு வாங்கிக்கடா ராஜா, வாங்கிக்க ராஜா, வாங்கிக்கடா. வாடா வாடா போடு. டேய் டேய் போதுமாடா, என்ன போதுமாடா, போயிட்டு வாடா, போடா போடா, சந்தோஷத்தோட போடா. ஏ எங்கப்பா ஒரு காண மாட்டுக்கார மாடை கூப்பிடுறியா? பரிசு சாப்பிட்டு நிப்பாட்டிடுவேன்.
ஏய் மாடு வெளியே வந்துருவியா? திறக்காத, கதவை திறக்காதீங்க. ஏய் கதவை
தலைவா தலைவா தலைவா,
திறக்காத. ஏய் கதவை யாரும் தொடாதீங்க, கதவை யாரும் தொடாதீங்க, எடுத்து மூடு.
ஏ மாடை கொடுப்பா. அவுத்தாச்சா? மாடை அவுத்தாச்சு, உள்ள இருந்துக்கிட்டு இருக்கு.
மாடு தூங்குதியா உள்ள?
அண்ணாச்சி தலைவா மாட்டை கூப்பிடு. ராமராஜ் பாட்டு படிச்சு கூப்பிடு. செம்பகமே வாவாண்டு கூப்பிடு கூப்பிடு. பரிசு மாத்துக்கா. ஆஹா வெளியேறா, ஒழுங்கிக்கடா ஒழுங்கிக்கடா, பாக்குதுடா, சீருதுடா, பாய போகுதுடா, புடிச்சுக்கோ, தங்க காசு வாங்கிக்கோ. பாத்துக்கிட்டே இருக்கு, பாத்துக்கிட்டே இருக்கு. பாப்பி வழங்க தங்க காசு அண்டா ஒண்ணு சூப்பரு. அதான் அது பாக்குற சீரை பாரு, நிக்கிற செயல பாரு.
அடுத்து வரும் காலை வெள்ளையம்பட்டி பெரியகுளம் குமார் நினைவாக செல்லப்பாண்டி காலை அவுத்துடப்படுகிறது.
ஆறா அரை சக்க சூப்பரா, அரை சக்க
அடுத்து வரும் காலை வெள்ளையம்பட்டி
தம்பி மாட்டின் உரிமையாளர், தம்பி மாட்டின்
சூப்பரு, சிறப்பான
மாட்டு ஓனர்,
உரிமையாளர் வாங்க.
மாடு.
மாட்டு ஓனர் என்னப்பா
ஏ பெரிய திரும்பி வந்துடாமையா?
அந்த பையன்
ஏ திரும்பி வந்துடாம.
ஆறா சக்க சுத்தா சூறா சுத்து. இதான மாடு. சல்லிக்கட்டாட்டா ஒயிலாட்டம் பார்த்திருப்ப, கரகாட்டம் பார்த்திருப்ப, சல்லிக்கட்டு ஆட்டத்தை பார்த்துக்க. Palamedu Jallikattuல இதுதான் சல்லிக்கட்டு ஆட்டம். அதோடா சூப்பர். போதுமா?
இதை டைம் நோட் பண்ணிக்க.
டோக்கன் டோக்கன்.
Time time.
அடுத்து வரும் காலை வெள்ளையம்பட்டி பெரியகுளம் குமார் நினைவாக செல்லப்பாண்டி காலை அவுத்துடப்படுகிறது.
அண்ணாச்சி தலைவா போதுமா?
வெள்ளையம்பட்டி பெரிய குளம் குமார் நினைவாக செல்லப்பாண்டி காலை அவுத்திடப்படுகிறது.
போதுமா? வந்து அண்டாத அப்ப அண்டாத ஒழுங்க அண்டா அண்டா கொடு.
ஏ
காவிரி அண்டா, எம்பி அண்டா சூப்பரா சிறப்பு. கவுரு வருது, கவுரு சூர்யா
கையில உள்ள போயிட்டு வாங்க, அதை வாங்கிட்டு அதுவும் இல்லையா போங்கய்யா, மாடை கொண்டு வந்துட்டீங்க. ஏயா நல்ல மாடை அப்படி விடுற?
போட்டு மாட்டுக்காரங்களுக்கு என்ன சந்தோஷமா போகணும்னே. பாலமடு சந்தோஷமா போகணும் மாட்டுக்காரங்க. வீரன் தெரித்தேன் பரிசு அள்ளி கொடுங்க.
அடுத்த ஒரு மாடு மாண்புமிகு நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் மதுரை உயர் நீதிமன்றம் நீதிபதி அவர்களின் சார்பாக திருச்சி
வருகின்ற வருகின்ற மாட்டிற்கு சிறப்பான முடி மாடு புடிமாடு.
நல்லாட்பட்டி பிரசாத் மாடு.
விட்டு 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 தலைவா, டேய் தம்பி, டேய் ஏழு ஒரு தாண்டி இருக்கிற ராஜா இல்ல ராஜா, ஏழு ஒரு தாண்டி இருக்கிறா.
மதுரை டாக்டர் முடக்காத்தான் மணி சார்பாக
நீ போயிட்டு வரா மாடு புடி மாடுறா, போயிட்டு வரா.
பட்டி எம் சிவராமன்.
அண்ணா இருநூத்தி இருபத்தி முன்னூத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்பதா டோக்கன் நம்பரு
ஏய் மாடு பாரு.
முன்னூத்தி இருபத்தி ஒன்பது சார், முன்னூத்தி இருபத்தி டாக்டர் முடக்காத்தான் மணி சார்பாக நெல்லி பட்டி எம் சிவராமன் அவர்களின் சார்பாக மதுரை அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு விழா குழு தலைவர் ஏ கே கண்ணன் காலை அவுத்துவிடப்படுகிறது.
டாக்டர் முன்னூத்தி இருபத்தி ஒன்பது. காட்டு நம்பரை காட்டு. வருகின்ற காலைக்கு
டாக்டர் முடக்காத்தான் மணி சார்பாக நெல்லியந்தல் பட்டி எம் சிவராமன் அவர்களின் சார்பாக மதுரை அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு விழா குழு தலைவர் ஏ கே கண்ணன் காலை அவுத்துவிடப்படுகிறது.
வருகின்ற காலைக்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். அமைச்சர் மூர்த்தியார்
ஏ அட அட
மாட்டு ஓடு தள்ளி நில்லுங்க.
சைக்கிள்.
ஏ கையில
அமைச்சர் மூர்த்தியார் சைக்கிள். பாப்பி தலைவாணி காவேரி அண்டா
கையில விடாத கையில விடாத கையில விடாத வாங்கிக்க வாங்கிக்க பரிசா.
சூப்பர். அண்ணாச்சி சைக்கிள் வாங்கிக்க. அண்ணாச்சி சைக்கிள் வாங்கிக்கிறேன்.
அஞ்சு குழி பெட்டியா?
மாடு போ மேல மணி மாடு மாடு வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன் மணியனே வாங்கிக்கிறேன்.
அடுத்து வரும் காலை அஞ்சு குழிப்பட்டி பி ராமசாமி மாடு சுட்டு மாடு.
கரெக்டா இருக்கு. பாலமேடு சொல்லிக்கிட்டு பாலமேடு கரெக்டா நடக்கு எப்பயுமே.
அடுத்து வரும் காலை அஞ்சு குழிப்பட்டி பி ராமசாமி மாடு.
பரிசு வாங்கிட்டு போ. சூப்பர். தகாசு வாங்கிக்க. தகாசு தகாசு அமைச்சர் வழங்கும் தகாசு.
வேணாம் இதானே.
ஏய்
ஏ டோக்கன் கொடுங்க.
ஏய் அண்டா குடுங்க.
அடுத்து வரும் காலை தமிழ்நாடு காவல்துறை பிரிவு சார்பாக பெருசுப்பட்டு காயத்ரி நாச்சியார் மாடு அவுத்துடப்படுகிறது. தமிழ்நாடு காவல்துறை பிரிவு சார்பாக பெருசுப்பட்டு காயத்ரி நாச்சியார் மாடு அவுத்துடப்படுகிறது.
வருகின்ற மாட்டுக்கு ராஜ்குமார் வழங்கும் அண்டா பாப்பி சூப்பர். இந்த மெத்த வாங்கிக்க. பாப்பி ஒரு மெத்த.
அடுத்து
அண்ணாச்சி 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 மெத்த. ஏ தலைவா
அடுத்து வரும் காலை மதுரை மாவட்டம் காதக்கிணர் கபடி வீரர்
போயிட்டு வருகின்ற காலைக்கு ஏய் பொருளை பரிசாக்கு பேர காட்டு.
நந்தா
நீலமேகம் வந்தா கோவா சில்வர் குடம் பாப்பி தலைவாணி
காதக்கிணறு கபடி வீரர் நந்தீஸ்வரன் மாடு மாயழகன் நினைவாக இந்த காலை அவுத்துவிடப்படுகிறது. நந்தீஸ்வரன் மாடு மாயழகன் நினைவாக அவுத்துவிடப்படுகிறது. ஏ கொண்டையா. மதுரை மாவட்டம் ஊமச்சோழன் ஆரம் காலை சுத்து மாடு.
ஆயிரம் எடுப்பாரா?
சுத்து மாடு பரிசு வாங்கிக்க சுத்துனா
சுத்துன சைக்கிள் அண்ணாச்சி, சுத்துன சைக்கிள். சன்ஃபீஸ்ட் சூப்பர் மில்க் வழங்கும் சைக்கிள். சன்ஃபீஸ்ட் சூப்பர் மில்க் வழங்கும் சைக்கிள்.
சுத்து மாடு பரிசு அள்ளி போடு. இந்த மாட்டுக்கு
பாப்பி தலைவாணி மாட்டுக்கு சன்ஃபீஸ்ட் சூப்பர் மில்க் வழங்கும் cycle.
பரிசு அள்ளி போடு. மதுரை மாவட்டம் Oomacholai ஆரம் காலை
Cycle Sunfeast super milk. ஆறா சைக்கிள் அடடா, அது போற சீர சீர பாரியா, சுத்த சுத்த பாரியா, அது பாக்கிற பாருங்க பாரியா. அடடா, சிறப்பான மாடு. ஏய், மாடு பிடிக்காத.
மாட்டு ஓனர் மாட்டை பிடிக்காதப்பா.
சைக்கிள் உண்டு.
தம்பி வாழை பிடிக்காதீங்க.
அடுத்து வரும் காலை சிவகங்கை சீமை
மாட்டின் உரிமையாளர் வாழை
சைக்கிள்
பாவுடி ஐயா பெரியவர் பரஞ்சோதி அவர்களின் பேரன்கள் மாடு.
பிடிக்காதீங்க, வாழை பிடிக்கூடாது.
சொல்றேன்,
மாட்டின் பெயர் அப்பு.
சைக்கிள் வாங்கிக்க,
சிவகங்கை சீமை திமுக வாகுடி ஐயா பெரியவர் பரஞ்சோதி அவர்களின் பேரன்கள் மாடு.
போயிட்டு வா. அடுத்து வரக்கூடிய மாட்டிற்கு,
மாட்டின் பெயர் அப்பு.
வருகின்ற மாட்டிற்கு
மூர்த்தனை வேட்டி கேட்ப டிபன் கடையில வாங்கிக்க.
சாயந்தரம் சாயந்தரம் வாங்கிக்கிறேன். சாயந்தரம் டோக்கன் வாங்கிக்கிறேன். சாயந்தரம் டோக்கன் கமிட்டி சூப்பர்.
மாடு. அடுத்த ஒரு மாடு மதுரை ஒன்றிய திமுக செயலாளர் பொதுப்பு ச தனசேகர் சார்பாக துணை செயலாளர் வசந்தகுமாரின்
ஆக
அந்த ரெஸ்கியூ டீம் கிட்ட இருக்க ரெண்டு பேரும் போக சொல்லுங்க.
இந்த மாட்டின் உரிமையாளர் தயவு செஞ்சு அங்க அந்த பக்கம் கொண்டு கேர போடுங்கண்ணே.
அவர்களே போக சொல்லுங்க. அந்த கருப்பு சட்டை போக, கருப்பு சட்டை,
மாட்டின் உரிமையாளர்கள் நிறைய பேர் உள்ள கையில வந்து பார்த்தாங்க நிக்கிறாங்க.
வருகின்ற மாட்டிற்கு குமார் மேஸ் வழங்கும் சைக்கிள்.
அந்த கருப்பு சட்டை,
குமார் மேஸ் வழங்கும் சைக்கிள். மதுரை குமார் மேஸ் வழங்க சைக்கிள்
அந்த கருப்பு சட்டை போக சொல்லுங்க. அந்த கருப்பு சட்டை
அடுத்து வரும் காலை மதுரை மாவட்டம் குன்னாரம்பட்டி வி அழகுமலை ஊராட்சி மன்ற தலைவர் காலை அவுத்துப்படுகிறது.
கமிட்டி
மதுரை மாவட்டம் குன்னாரம்பட்டி வி அழகுமலை ஊராட்சி மன்ற தலைவர் காலை அவுத்துவிடப்படுகிறது. கொண்டா கொண்டா.
கொடுத்தாச்சுல தலைவா.
அந்த ரெஸ்கியூ டீம் கிட்ட இருக்க கருப்பு சட்டை, கருப்பு சட்டை ஜோக்கு வெளியில.
ஜெயராமன் மாடு முன்னாள் மடத்து கமிட்டி உறுப்பினர் ஜெயராமன் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
சூப்பர். மாடு புடி மாடு. இந்த அண்டா வாங்கிட்டு போ.
பாலமேடு வடக்கு ஜெயராமன் முன்னாள் கமிட்டி உறுப்பினர் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
முன்னூத்தி முப்பத்தஞ்சு. இந்த மாட்டிற்கு
பிறகு ஜெயராமன் மாடு.
இந்த மாட்டிற்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள்.
சைக்கிள் மாட்டுக்கு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் சைக்கிள். பாப்பி தலானி அண்டா சேரு மலப்பாடு தீப்பெட்டி குத்துவிளக்கு சைக்கிள்.
போறோம் போறோம்.
ஜல்லிக்கட்டு நாயகர் மூர்த்தி அவர் வழங்கும் சைக்கிள்.
பரிசு அள்ளிட்டு போ நண்பா, பரிசு இருக்க பரிசு கூட அள்ளிட்டு போ.
சாப்பிட்டீங்களா ஒரு லட்சம் ரூபாய்?
ஏய், இந்த பணம் பணத்தை பாத்துக்கயா, பணத்தை பாரு.
ஏ
பேர் அங்க போயிருச்சு. பிறகு அந்த பேரை வாசி விட்டு பிறகு பிறகு அடுத்த மாடு போடுங்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
சைக்கிள் மாடு வெட்டி மாடு டோக்கனு.
ஏன் அடுத்த மாடு?
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படும் சிறந்த காளைக்கு ஒரு டிராக்டர்.
ஏன் டோக்கன்ல பேர் இருக்கு, வாசி விடு. பிறகு.